الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. மிஷ்காத்துல் மசாபிஹில் கிதாபுல் இல்முல நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் அனசின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஹரஜ ஃபீ தலபில் இல்மி, யார் வெளியேறுகிறாரோ, ஃபீ தலபில் இல்மி, இல்மை தேடி யார் வெளியேறுகிறாரோ, ஃபஹுவ ஃபீ சபீலில்லா, எனவே அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார், ஹத்தா எர்ஜியா, திரும்பும் வரை. 220வது ஹதீஸு. இருக்கா? அப்போ மன் ஹரஜ ஃபீ தலபில் இல்மி, யார் இல்மை தேடி ஒரு பாதையில் வெளியேறுகிறாரோ, ஃபஹுவ ஃபீ சபீலில்லா, அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறார், ஹத்தா எர்ஜியா, திரும்பும் வரை. ரவாஹு திர்மிதி வ தாரமி. அன் சஹ்பரத் அல் அஸ்தி ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் தலபல் இல்ம, யார் இல்மை தேடுகிறாரோ, கான கஃபாரத்தன் லிமா மலா, கடந்த காலத்திலே ஏற்பட்ட அவருடைய சிறிய பாவங்களுக்கு அது பரிகாரமாக அமைந்துவிடும். கஃபாரத்தன் பரிகாரமாக அமைந்துவிடும். லிமா மலா, கடந்த காலத்திலே ஏற்பட்ட சிறு பாவங்களுக்கு அது பரிகாரமாக அமைந்துவிடும். அப்போ இல்மை தேடுவதே பாவத்திற்கான, அவர் வாழ்க்கையில் செய்த சிறிய பாவங்களுக்கு அது பரிகாரமாக அது என்ன செஞ்சிடும், அமைந்துவிடும். ரவாஹு திர்மிதி வ தாரமி. வ கால திர்மிதி ஹாதா ஹதீசுன் லைஃபுல் இஸ்னாத் வ அபூ தாவூத் ராவி யுலஅஃபு. வான் அபி சயீதுல் குதுரி ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லை யஷ்பஅல் முஃமினு, ஒரு ஈமான் கொண்ட ஒரு முஃமின் அவர் மன நிறைவு அடைய மாட்டார். நிரம்ப மாட்டார் அப்படின்னா மன நிறைவு அடைய மாட்டார். மின் ஹைரின், நலவிலிருந்து, யஸ்மஅஹு, அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அந்த நன்மையிலிருந்து, அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்ற நன்மையிலிருந்து, அதாவது கல்வி, அதன் மூலமாக அந்த இதை கூட்டி விடுத்தா யூசுஃபே, துசாமர் உட்கார இடத்துல பாரு எப்படி இருக்கு பாரு, விளக்கமாக எடுத்து வந்து கூட்டி விடுங்க. அப்போ லை யஷ்பால் முஃமினு, ஒரு முஃமின் மன நிறைவு அடைய மாட்டார். மின் ஹைரின் யஸ்மாஹு, அவர் கேட்கின்ற அந்த நன்மையை மூலமாக மனநிறைவு அடைய மாட்டார். ஹத்தா யகூன முன்தஹாஹு அல் ஜன்னா, அவருடைய முடிவு சொர்க்கமாக அமைந்திடும் வரை அவர் மனநிறைவு அடைய மாட்டார். இப்போ அவர் கல்வியை கற்றுக்கொண்டே இருப்பார். எந்த அளவுக்குன்னா அவர் என்ன ஆயிடுவார், அதனுடைய முடிவு என்னவாக இருக்கும், சொர்க்கமாக ஆகும் வரை அவர் மனநிறைவை அடைய மாட்டார். லை யஷ்பால் முஃமினு, ஒரு முஃமின் மனநிறைவு அடைய மாட்டார். மின் ஹைரின் யஸ்மாஹு, அவர் கேட்டு பெற்றுக்கொள்கின்ற இந்த கல்வியின் மூலமாக மனநிறைவு அடைய மாட்டார். ஹத்தா யகூன முன்தஹாஹு அல் ஜன்னா, அதனுடைய முடிவு சொர்க்கமாக ஆகும் வரை தான் கேட்கின்ற இந்த கல்வியை கொண்டு அவர் மனநிறைவு அடைய மாட்டார். கற்றுக்கொண்டே இருப்பார், தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருப்பார், அதனுடைய முடிவு சொர்க்கமாகும் வரை. ரவாஹு திர்மிதி. அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சுஇல அன் இல்மின், யார் ஒரு கல்வியை பற்றி ஒரு கேட்கப்படுகிறாரோ, யார் ஒரு கல்வியை பற்றி கேள்வி கேட்கப்படுகிறாரோ, எப்படிப்பட்ட கல்வி, அலிமஹு, அவர் அறிந்திருக்கிறார், அவர் அறிந்துள்ள கல்வியை பற்றி அவர் என்ன செய்யப்படுறாரு, கேட்கப்படுகிறார். ஆனால் அவர் கேட்கப்பட்டும் கத்தமஹு, அதை மறைத்து விடுகிறார். அந்த கல்வியை சொல்லி கொடுக்காம என்ன செய்கிறாரு, மறைத்து விடுகிறார் என்றால் உல்ஜிம, அவருக்கு கடிவாளமிடப்படும். யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளில் அவருக்கு கடிவாளம் இடப்படும். பில் இஜாமி மின் நார், நெருப்பாலான கடிவாளம் கடிவாளமாக இடப்படும். அப்ப மண் சுஇலான் இல்மின், ஒரு கல்வியை பற்றி ஒருவர் கேட்கப்படுகிறார்.
அலிமஹு, அவர் கற்றுக்கொண்ட கல்வியை பற்றி கேட்கப்படுகிறார். ஆனால் அவர் மறைத்து விட்டால் கியாமத்து நாளிலே நெருப்பிலால் ஆன கடிவாளம் அவருக்கு இடப்படும். ரவாஹு அஹ்மத் வ அபூ தாவூத் வ திர்மிதி. அப்போ தான் பெற்ற கல்வியை யாராவது கேட்டால் அதை அவருக்கு சொல்லித்தர வேண்டும். அப்படி சொல்லித்தர மறுத்தால் அவர் என்ன செய்யப்படுவார்? உல்ஜிம யௌமல் கியாமத்தி பிலிஜாமி மின்னார், நெருப்பிலாலான கடிவாளம் மறுமை நாளிலே அவர் இடப்படுவார். ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் தலபல் இல்ம, யார் இல்மை தேடுகிறாரோ, லி யுஜாரிய பிஹி அல் உலமா, உலமாக்களிடத்திலே சண்டை போடுவதற்காக, அதாவது விவாதம் செய்வதற்காக, லி யுமாரியண்டா விவாதம் செய்வதற்காக, சாரி லி யுஜாரிய உலமாக்களிடத்திலே விவாதம் செய்வதற்காக யார் கல்வியை தேடுகிறாரோ, அவ் அல்லது லி யுமாரிய பிஹி அஸ்-சுஃபஹா, மடையர்களிடத்திலே பெருமை அடிப்பதற்காக, ஆமா, மடையர்களிடத்திலே பெருமை அடிப்பதற்காக, அவ் அல்லது யஸ்ரிஃப பிஹி உஜூஹன்னாசி இலைஹி, இந்த கல்வியை கொண்டு மக்களின் முகங்களை தன் பக்கம் திருப்புவதற்காக, உலமாக்களிடத்திலே விவாதம் செய்வதற்காகவும், அவுல் யுமாரி பிஹி அஸ்-சுஃபஹா, மடையர்களிடத்திலே பெருமை அடிப்பதற்காகவும், அவ் அல்லது யஸ்ரிஃப பிஹி உஜூஹன்னாசி இலைஹி, மக்களுடைய முகங்களை தன் பக்கம் திருப்புவதற்காக யார் கல்வியை தேடுகிறாரோ, அத்ஹலஹுல்லாஹு அன்னார, அல்லாஹ் அவரை நரகத்திலே நுழையச் செய்வான். அப்ப நீயத்து கல்வி கற்கும் போது அல்லாஹ்வுக்காகன்ற அந்த நீயத்து இருக்கணும், நீயத்து இஹ்லாஸா இருக்கணும். இந்த மாதிரி காரணங்களாக இருக்கக்கூடாது. ஆலிம்கள்ட்ட விவாதம் செய்வதற்காகவோ, மடையர்களிடத்தில் இந்த கல்வியை கொண்டு பெருமை அடிப்பதற்காகவோ, நம்ம நல்ல பெரிய ஆலிம் ஆயிட்டா மக்களுடைய முகங்களெல்லாம் தன் பக்கம் திருப்புவதற்காகவோ, இந்த நோக்கங்களுக்காக கல்வியை அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இந்த நோக்கங்களுக்காக கல்வியை தேடுவது என்பது நீயத்து.
அடி வாங்கிறது. அப்போ நீயத் என்பது ரொம்ப முக்கியமானது. இஹ்லாஸான நீயத் என்ன செய்யணும், இருக்கணும். அப்போ இந்த மூணு காரணங்களில் யாராவது ஒரு காரணத்திற்காக கல்வியை தேடினால் அல்லாஹ் அவரை நரகத்திலே நுழையச் செய்து விடுவான். ரவாஹு திர்மிதி. அப்போ இந்த ஹதீஸு என்ன காட்டுது? நீயத்து சரியாக இருக்கணும். ஒரு மனிதனுக்கு நீயத்து என்பது சரியாக இருக்கணுன்றதை காட்டுது. ரவாஹு இப்னு மாஜான் இப்னு உமர். அடுத்து அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் தஅல்லம இல்மன், யார் கல்வியை கற்றுக்கொள்கிறார், மிம்மா யுப்தகா பிஹி வஜ்ஹுல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எந்த கல்வியை கொண்டு தேடப்படுமோ அப்படிப்பட்ட கல்வியை ஒருவர் கற்றுக்கொள்கிறார். வஜ்ஹுல்லானா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எந்த கல்வியை கொண்டு தேடப்படுமோ அப்படிப்பட்ட கல்வியை ஒருவர் கற்றுக்கொள்கிறார். லா யதஅல்லமுஹு, ஆனால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய வேண்டிய கல்வி, அந்த கல்வியை கொண்டு அவர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையணும், அந்த நோக்கத்தை வைக்க வேண்டிய கல்வியை கொண்டு அவர் கற்றுக்கொள்ளவில்லை. இல்லா லி யுசீப பிஹி அரலம் மின துன்யா, அவர் துன்யாவுடைய ஆதாயத்தை தேடிய தவிர அதை கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இவர் எதற்காக கற்றுக்கொள்றார் அந்த கல்வியை? லா யதஅல்லமுஹு, அந்த கல்வியை அவர் கற்றுக்கொள்ளவில்லை. இல்லா லி யுசீப பிஹி அரலம் மின துன்யா, துன்யாவுடைய ஆதாயத்தை நாடிய தவிர அவர் கற்றுக்கொள்ளவில்லை. இப்போ இந்த கல்வியை கொண்டு அவர் துன்யாவுடைய ஆதாயத்தை நாடுறாரு. இல்லையா சின்ன படுத்திருக்காப்லையோ. லா யதஅல்லமுஹு, அவர் கற்றுக்கொள்ள மாட்டார். இல்லா லி யுசீப பிஹி அரலம் மின துன்யா, துன்யாவுடைய ஆதாயத்தை அந்த கல்வியை கொண்டு பெற வேண்டும் என்பதை தவிர அவர் வேறு எதற்காகவும் அதை கற்றுக்கொள்ள மாட்டார் என்றால் லம் யஜித், அவர் பெற்றுக்கொள்ள மாட்டார். அரஃபல் ஜன்னதி, சொர்க்கத்தின் வாசனையை என்ன செய்ய மாட்டார், பெற்றுக்கொள்ள மாட்டார். யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளிலே சொர்க்கத்துடைய வாசனையை கூட நுகர மாட்டார். அப்ப லம் யஜித், அவர் பெற்றுக்கொள்ள மாட்டார். அரஃபல் ஜன்னதி, சொர்க்கத்தின் வாசனையை பெற்றுக்கொள்ள மாட்டார். யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளிலே சொர்க்கத்தின் வாசனையை அவர் பெற்றுக்கொள்ள மாட்டார்.
அப்போ இந்த ஹதீஸ் என்ன காட்டுது? மார்க்க கல்வியை கொண்டு உலக ஆதாயத்தை தேடுவது நோக்கமாக இருக்கக்கூடாது. அல்லாவா பார்த்து கொடுத்தாலே ஒழிய அந்த நோக்கமே என்ன இருக்கக்கூடாது, நீயத்தே இந்த கல்வியை கொண்டு நம்ம உலக ஆதாயத்தை அடையணும், பெரும் புகழை அடையணும் அப்படின்றது இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மட்டுமே நோக்கமாக கொள்ளணும் அப்படின்றது இந்த ரெண்டு ஹதீஸும் நமக்கு காட்டுது. ரவாஹு அஹ்மத் வ அபூ தாவூத் வ இப்னு மாஜா. அன் இப்னு மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, நல்லர் அல்லாஹு அப்தன், அல்லாஹ் ஒரு மனிதனை செழிப்பாக மன மகிழ்ச்சியுடன் வாழச் செய்வானாக. நல்லற அப்படின்னா என்ன அர்த்தம்? செழிப்பாக மன மகிழ்ச்சியோடு வாழச் செய்வானாக. எப்படிப்பட்ட மனிதன்? சமியா மகாலத்தி, என்னுடைய பேச்சு, மகாலத்துனா பேச்சு, மகாலத்தி என்னுடைய பேச்சை அவர் கேட்கிறார், காதால என்ன செய்கிறாரு? செவி, அதாவது கேட்கிறார். ஃபஹஃபிலஹா, அதை மனனம் செய்கிறார். வ வாஆஹா, அதை மனதிலே உள்வாங்கிக் கொள்கிறார். வ அத்தாஹா, மேலும் அதை பிறருக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். மக்களிடத்துல என்ன செய்கிறாரு? ஏதோ ஹதீஸ் நடத்துகிறாங்க மிஷ்காத்து, சரி வேற வழி இல்லை உட்காந்து கேட்க, அப்படி இல்லை. என்னுடைய ஹதீஸ் அவர் கேட்கிறாரு, அதை மனனம் செய்கிறார், அதை உள்ளத்திலே உள்வாங்கி மனதிலே பதிய வைத்து அதை அதா செய்கிறார், பிறருக்கு எத்தி வைக்கிறார். அப்படின்னா அப்படிப்பட்ட மனிதருடைய வாழ்க்கை அல்லாஹ் செழிப்பாக ஆக்குவானாக, மனமகிழ்வுடன் அவரை வாழச் செய்வானாகன்னு ரசூலுல்லாஹ் துவா செய்கிறாங்க. இப்போ யாரெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை கேட்டு அதை மனனம் செய்து மனதிலே பதிய வைத்து அதை மக்களிடத்தில் என்ன செய்கிறாங்க, எத்தி வைக்கிறார்களோ, கொண்டு போய் எப்படி கேட்டோமோ அப்படியே கொண்டு போய் சேர்க்கிறாங்களோ, அவங்க எல்லாரும் ரசூலுல்லாஹ்வுடைய இந்த துவாவுக்கு ஆளானவர்கள். என்ன துவா? நல்லர் அல்லாஹ், அல்லாஹு தஆலா அவரை செழிப்பாக்குவானாக, மன மகிழ்வுடன் வாழச் செய்வானாக என்ற இந்த துவாவுக்கு அவர்கள் உடையவர்கள்.
அடுத்து ஃபருப்ப ஹாமிலு ஃபிக்ஹின் கைரி ஃபகீஹின், எத்தனையோ மார்க்க அறிவை பெற்றிருக்கக்கூடியவர்கள், மார்க்க அறிவை பெற்றிருக்கக்கூடிய எத்தனையோ பேர், ஆனால் அவங்க கைர ஃபகீஹ், ஃபகீஹா இல்லை. சில பேர் நாம் பார்த்துருக்கோம், நம்ம குடும்பத்திலே இருப்பாங்க, போய் மதரசாலாம் போய் 7 வருஷம் ஆலிம்லாம் ஓதிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய என்ன செஞ்சுருக்கோம், ஃபிக்கு சட்டங்கள் தெரிஞ்சிருக்கும். நம்மளை விட கேள்விப்பட்டு அல்லது ஏதாவது படிச்சிருப்பாங்க, புக்கு படிக்கிறவங்களா இருந்திருப்பாங்க, அல்லது வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம், அல்லது அவங்க 4 பேர்கிட்ட கேள்விப்பட்டிருப்பாங்க, பயான்கள் நிறையா கலந்துருப்பாங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம், ஃபிக்கு சட்டம் நிறைய தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க ஃபக்கீஹா இருந்திருக்க மாட்டாங்க. இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஃபருப்ப ஹாமிலு ஃபிக்ஹின், ஃபிக்ஹை பெற்றிருக்கக்கூடிய சுமப்பவர், ஃபிக்ஹை பெற்றிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் கைர ஃபகீஹின், ஃபகீஹாக அவர்கள் இருப்பதில்லை.
ஆமில்னா சும்மா போவாங்க.
ருப்ப எத்தனையோ, ருப்ப வருதில்ல ஜருடைய எழுத்துல, ருப்ப வாவு ருப்பண்டு, ருப்பனா எத்தனையோ. ருப்ப ஹாமிலு ஃபிக்ஹின், ஃபிக்ஹை பெற்றிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் அந்த ஃபிக்ஹை கொண்டு சேர்க்கிறார்கள். இலா மன்ஹு அஃப்கஹு மின்ஹு, அவரை விட மிகுந்த அறிவுடையவரிடத்திலே அதை கொண்டு போய் சேர்க்கிறார்கள், அதை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். இவங்க ஃபக்கீஹ் இல்லை, ஆனால் எப்படியோ இவங்களுக்கு ஃபிக்ஹ் சட்டங்களை அல்லாஹ் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, கேள்விப்பட்டது படித்தது. இவங்க வந்து இவங்களை விட மிகவும் ஃபிக்ஹ் தெரிஞ்ச மார்க் அறிவு பெற்றவர்களுக்கு இவங்க என்ன செய்கிறாங்க, கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சலாசுன் 3 பேர், லா எகில்லு அலைஹின்ன, 3 பண்புகள் யாரிடத்தில் இருக்கிறதோ, 3 பண்புகள் யாரிடத்தில் இருக்கிறதோ, லா எகில்லு அலைஹின்ன கல்பு முஸ்லிமின், அவருடைய உள்ளத்துல என்ன ஏற்படாது? குலூல் ஏற்படாது. குலூல்னா என்னது? காழ்ப்புணர்ச்சின்னு சொல்லுவாங்க, துரோக மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க. இந்த குணம், அல்லது மோசடி குணம்னு சொல்லுவாங்க. இந்த குணம் ஏற்படாது. ஒரு மூன்று பண்புகள் ஒரு இடத்துல இருக்கிற போது இது ஏற்படாது என்றாங்க. ஃபர்ஸ்ட் என்னது? இஹ்லாசுல் அமலி லில்லாஹி, எந்த ஒரு காரியத்தையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடியே செய்யக்கூடியவராக ஒருத்தர் இருந்தார்னா அவர் என்னமாக இருக்க மாட்டார்? மோசடி செய்யக்கூடியவராக இருக்க மாட்டார். அவர் எந்த செயல் செஞ்சாலும் என்னது?
அல்லாஹ்வுக்காக.
அல்லாஹ்வுக்காக அப்படின்னா அவர் என்ன செய்வார்? செய்வார். அப்ப இஹ்லாசுல் அமலி லில்லா, எந்த அமல் செஞ்சாலும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எந்த அமல் செய்தாலும் அல்லாஹ்வுக்காக அப்படின்றதா அவர் அமல் செய்வார். அப்படிப்பட்ட ஒரு சிஃபத்து, ஒரு தன்மை ஒருத்தர்கிட்ட இருந்தா அவர்கிட்ட என்ன இருக்காது?
மோசடி.
மோசடி செய்யவராக, காழ்ப்புணர்ச்சி உள்ளவராக அவர் இருக்க மாட்டார். அதே மாதிரி ரெண்டாவது குணம் ஒன் நசீஹத்துலில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுக்கு நன்மையை நாடுவது. அத்தீனு அன் நசீஹான் படிச்சிருக்கோம். தீன் என்பது பிற நலம் நாடுவது தான். அப்ப ரெண்டாவது ஒன் நசீஹத்துலில் முஸ்லிமீன், முஸ்லீம்களுக்கு நலம் நாடுவது என்கிற இந்த தன்மை இருப்பவரும் அவர் குலூல் அவர்கிட்ட என்ன செய்யாது? இருக்காது. மூன்றாவது லுசூமு ஜமாத்திஹிம், முஸ்லீம்களுடைய ஜமாத் கூட்டமைப்பை பற்றி பிடித்து கொள்வது. என்ன பற்றி பிடித்துக் கொள்வது? முஸ்லீம்களுடைய ஜமாத்தை பற்றி பிடித்து கொள்வது. லுசூமு ஜமாத்திஹிம், அந்த முஸ்லீம்களுடைய ஜமாத்தை பற்றி பிடித்து கொள்வது. ஃபஇன்ன தாவத்தஹும், அந்த முஸ்லீம் ஜமாத் இருக்காங்களே அவர்களுடைய துவா இருக்கே, அந்த முஸ்லீம் ஜமாத் அனைவருடைய துவா என்பது துஹைத்து மின் வராயிஹிம், துஹைத்து அவரை பாதுகாக்கும், மின் வராயிஹிம் அவருக்கு பின்னால் இருந்து ஷைத்தானுடைய சூழ்ச்சியை விட்டு பாதுகாக்கும். அந்த முஸ்லீம் ஜமாத்துடைய அந்த துவா எங்கிருந்து பாதுகாக்கும்?
பின்னாடி இருந்து.
பின்னாடி இருந்து ஷைத்தானுடைய சூழ்ச்சியை விட்டு அவரை பாதுகாக்கும்.
நல்லரல்லாஹு அப்தன், அல்லாஹ் ஒரு அடியானுடைய வாழ்க்கையை செழிப்பாகவும் மனமகிழ்வுடன் ஆக்குவானாக. எப்படிப்பட்ட அடியான்? சமியா மக்காலத்தி, என்னுடைய ஹதீஸை, என்னுடைய பேச்சை கேட்கிறார். ஃப ஹஃபிலஹா, அதை மனனம் செய்கிறார். வ ஆஹா, அதை பதிய வைக்கிறார். வ அத்தாஹா, அதை எத்தி வைக்கிறார். ஃப ருப்ப ஹாமிலு ஃபிக்ஹின், ஃபிக்ஹை பெற்றிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் தைர ஃபகீஹின், அவர்கள் ஃபகீஹாக இருப்பதில்லை. வ ருப்ப ஹாமிலு ஃபிக்ஹின், ஃபிக்ஹை பெற்றிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் அதை கொண்டு சேர்க்கிறார்கள். இலா மன்ஹு அஃப்கஹு மின்ஹு, அவரை விட மிகவும் அறிந்தவரிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார்கள். சலாசுன், மூன்று குணங்கள், லா யகுல்லு அலைஹின்ன கல்பு முஸ்லிமீன், ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்திலே இந்த மூன்று குணங்கள் இருந்தால் அவர் மற்றவர்களுக்கு மோசடி செய்யக்கூடியவராக இருக்க மாட்டார். முதலாவது இஹ்லாசுல் அமலில் இல்லா, அல்லாவுக்காக நான் செய்கிறேன் என்ன ஒரு காரியம், தொழுகையோ நோன்போ ஜக்காத்தோ குரான் ஓதுறதோ நல்ல எதாக இருந்தாலும் அல்லாவுக்காகன்ற இந்த குணம். ஒன் நசீஹத்துலில் முஸ்லிமீன், முஸ்லீம்களுக்கு நலவை நாடுவது. ஒ லுசூமு ஜமாத்திஹிம், அவர்களுடைய ஜமாத்தை பற்றி பிடித்து கொள்வது. இன்ன தாவத்தகும், நிச்சயமாக
துவா என்பது
பாதுகாக்கும். மின் வராயிஹிம், பின்னாலிருந்து பாதுகாக்கும், சூழ்ச்சியிலிருந்து பின்னாலிருந்து பாதுகாக்கும்.